மாணவியும் அந்த பெற்றோர்கள் மட்டும் இதை கொஞ்சம் யோசித்திருந்தாங்கன்னா இந்த குற்றங்கள் மறைக்கப்பட்டிருக்கும். இந்த சமூக விரோதிகள் பொதுமக்கள் பார்வைக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. அதாவது நான் எவ்வளவு பெரிய ஒரு கிங் மேக்கராக இருந்தும் ஒரு ஆட்சி செய்தும் என் ஆட்சியில் குறை இருக்கிறது, என்னை விட அவன் சிறந்தவன் சீனிவாசன் என்று ஒத்துக்கிட்டார் இல்லையா? அதுதான் அவர் வந்து என்ன சொல்றது, பெருந்தலைவர்னு அவர் சொன்னார். எதிர்கட்சிகள் குற்றம் சொல்வார்கள், குறை சொல்வார்கள், நம்முடைய தவறை சுட்டி காட்டுவார்கள், பொதுமக்கள் கொந்தளிப்பார்கள், போராடுவார்கள். அதற்குத்தானே நாம் ஜனநாயகம் வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க, பெண்கள் தெய்வங்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம பெண்களை வந்து அவ்வளோ முன்னிறுத்தி நம்ம பெண்களால் அந்த கண்ணகியிலிருந்து வரலாற்று சிறப்புமிக்கவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் வந்து நமக்கு வந்து ஒரு போற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட பெண்கள் ஒரு சின்ன ஒரு ரியாக்ஷனுக்கு ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும், ஆமாம், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதற்கு ஒரு எதிர்வினை இருக்கத்தான் செய்யும்.
இப்போ சொன்னீங்களே, சரியா சொன்னீங்க. CCN media அன்பர்களுக்கு இனிய வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தை அனைத்து அரசியல் கட்சியும் ஏன் அரசியலாக்குறீங்க அப்படின்ட்டு நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அது சரியா இல்லை தவறா என்பது குறித்து நம்முடைய கலந்துரையாடல் இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார். மாணவி வன்கொடுமை விவகாரம் அதை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் களத்தில் இறங்கி எதிர்கட்சிகள் தீவிரமாக போராட்டி வராங்க. அதாவது சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து அதை கண்டனம் தெரிவித்து நாள்தோறும் அதற்கான வந்து வேலைகளை தீவிரப்படுத்தி வராங்க. இது வந்து உண்மையான குற்றவாளிகள் யார், யார் இந்த சார், அதெல்லாம் வந்து வெளில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தீவிரப்படுத்தி வர போராட்டம். அதாவது போராட்டத்துக்கு வந்து அனுமதி கடைசி நேரத்தில் மறுக்கப்படுறதை அடுத்து நீதிமன்றத்தில் நாடுறாங்க. நீதிமன்றம் நாடுறப்ப நீதிபதி என்ன சொல்றாருன்னா, ஏன் இந்த விவகாரத்தை வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியலாக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
பொதுவாக வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை நம்ம வாதிக்க முடியாது. தீர்ப்புகள் நிறைகளை சொல்லலாம்னு சொல்லாமல் இருக்கலாம் தீர்ப்பு. இருந்தாலும் கூட அந்த நீதிமன்றங்கள் என்ன எப்படி பார்க்குதுன்னா, ஒரு பெண்ணு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து உளவியல் அளவிலையும் உடம்பு அளவிலும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது ஒரு மருத்துவராக நான் சொல்கிறேன். அது எவ்வளோ பெரிய பாதிப்புங்கிறது நம்ம அளவிட்டு சொல்ல முடியாது. It's a permanent brand mark in your mind, in your heart.
அதுவும் அவங்க குடும்பத்துக்கு இருக்கும். ஆனால் அதே வேளையில் அந்த சம்பந்தப்பட்ட மாணவியையும் அவர்கள் பெற்றோரையும் எவ்வளவு பாராட்டினாலும் அது தகும். மாணவியும் அந்த பெற்றோர்கள் மட்டும் இதை கொஞ்சம் யோசித்திருந்தாங்கன்னா இந்த குற்றங்கள் மறைக்கப்பட்டிருக்கும். இந்த சமூக விரோதிகள் பொதுமக்கள் பார்வைக்கு வந்திருக்கவே இருக்காது. ஆனால் அவர்களுக்கு வந்து நாம் இதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த பெண்ணினுடைய பார்வையிலிருந்து, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையிலிருந்து அந்த பெண்ணை மீள வேண்டும் என்ற ஒரு பொதுநல அக்கறையில் தான் நீதிமன்றங்கள் அவ்வாறு பார்க்கின்றன. அது கரெக்ட் தான். நீதிமன்றங்கள் நீதிபதிகள் சொன்ன கருத்து, இதை ஏன் அரசியலாக்குறீங்க, அது வந்து பெண்ணுக்கு வந்து நம்மளால் அந்த உதவி செய்யுங்க, அது நீதி கிடைப்பதற்கு நாம் வழிவிடணும். என்ன இப்படி நடக்குதே, நான் ஒரு நீதிபதியாக சொல்ல, ஒரு நான் சாதாரண மனிதனாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, நாம் எல்லாம் வெட்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அவருடைய கவலையை தெரிவிக்கிறார். அது வந்து நியாயமானது, உணர்வு பூர்வமானது. அது இது எல்லாருக்கும், இது பொதுமக்கள் அனைவரும் அந்த நீதிமன்றத்தில் சொன்ன கருத்துக்களை நாம் உள்வாங்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொதுவாக நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நீங்கள் சமுதாயத்தில் நடக்கிற ஒரு அநீதியோ அல்லது சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் இந்த சமுதாயம் எந்த வழியில் போய்க்கிட்டு இருக்கீங்கன்னா, நான் சொல்லுவேன், 10 ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை படிங்க, 10 வழக்கு நடத்து 10 ஜட்ஜ்மெண்ட்டை படிங்க அப்படின்னு. அதை படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முழுமையாக தெரியும் எது சட்டம், எது மக்களாட்சி, எது நீதி, எது வாழ்க்கை முறை, எப்படி வாழ வேண்டும், எங்கே நாம் தவறுகிறோம், நாம் எப்படி திருந்த வேண்டும் அப்படின்னு எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் இருக்கும்.
எது நீதி,
ஒவ்வொரு நீங்கள் வேணால் படிங்க, நான் இன்னைக்கு உங்களுக்கும் சொல்கிறேன், நீ 10 ஜட்ஜ்மெண்ட் எடுத்து படிங்க. ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் படிக்கக்கூடாது, அவங்க சொல்லி வருவாங்க the facts of the case, defence லாயருடைய argument, opposite லாயருடைய argument, நீதி பரிபாலனம், இந்த நீதி எப்படி தவறுது, இந்த நீதி எப்படி இருக்க வேண்டும், பொதுமக்கள் எப்படி இருக்க வேண்டும், இந்த குற்றங்கள் எப்படி தடுக்கப்பட வேண்டும், எப்படி தடம் புரண்டது அப்படின்னு சொல்லி கடைசியில் தான் அந்த நீதிமன்றம் அவங்களுடைய தீர்ப்பு எழுத்துவாங்க. அப்போ இதை சொல்லி வரும்போது சொல்லிட்டு தான் இந்த தீர்ப்பு, எனவே therefore we are of the considered view அப்படின்னு சொல்லி அப்படியே ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம படிச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து அது ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி, நம்ம தவறு செய்கிறது இருந்தாலும் திருந்துறதுக்கான ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து நான் அரசியல், நான் இந்த சமூக பார்வையெல்லாம் அப்படி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறத படித்தா, நீ நிச்சயமாக சொல்கிறேன், 10 ஜட்ஜ்மெண்ட் நீங்கள் படிங்க, உங்களுக்கு வந்து கிளியராகிடும் வாழ்க்கைன்னா என்ன, எப்படி இருக்கணும், திருடனே எப்படி திருந்து வாழ்றதுன்னு வந்துருவீங்க. அதனால் அவர்கள் நீதிமன்ற சொன்னதுல வந்து அதில் மாறுபட்டு கருத்து இல்லை. ஆனால் அதே வேளையில் மக்களாட்சி தத்துவத்தில் ஒரு பொதுமக்கள் பிரச்சனையை பொதுமக்களிடத்தில் பொதுமக்களாகவே கேட்க முடியாது. நம்ம நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் அதற்காக உண்டான அமைக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் அதுதான் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் சொல்லுது.
மக்களின் பிரதிநிதியாக தானே அவங்க போகிறாங்க.
மக்கள் ஒரு பிரதிநிதி. ஸோ அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். அப்படின்னா தான் அந்த ஆட்சியாளருக்கு அது நல்லது. அதுதான் மக்கள், அதுதான் ஒரு கூட்டாட்சி, அதான் மக்களாட்சியுடைய தத்துவமே. அதான் எல்லா கிரிட்டிசிசத்தையும் வாங்கிக்கணும். அந்த எதிர்கட்சிகள் சொல்கிற கருத்துக்களையும் நம்ம சொல்ல வேண்டும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த எதிர்கட்சிகள் எதுக்கு திருப்பி திருப்பி ஒவ்வொரு கட்சியாக போராடுறாங்க? என்ன காரணம்? நீங்கள் எந்திரிச்சு மக்களை சொல்ல வேண்டியதானே, எப்படி நடந்துட்டு இருக்கு, இது நடந்துட்டு இருக்கு, ஆட்சியாளர் சொல்லணும்ல. நீங்கள் சொல்லணும் தானே கேட்குறாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த போராட்டம் நடக்காது. நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, தடுக்கிறீங்க, அப்போ என்ன ஆகும்? பொதுமக்கள் அண்ட்ரஸ்ட் ஆவாங்க. நீங்கள் எதுக்கு அந்த குரல் வழியை வழங்குறீங்க? ஜனநாயகத்தில் எல்லாரும் பேசட்டுமே, நல்லதுதான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்கிறாங்களா? அந்த பெண்ணு மாதிரி சொல்லலையே, இந்த மாதிரி குற்றங்கள் நம்ம குழந்தைக்கு வந்துருமோ, நம்ம ஊர் பிள்ளைக்கு வந்துருமோன்னு தான் நினைக்கிறாங்க. அதை செய்யணும். அது அந்த அரசியல் இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் அரசியல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது வந்து ஒரு நெக்லிஜிபிள் ஆகக்கூடாது. ஆனால் பையன்லார்ஜ் பார்த்தீங்கன்னா இது வந்து சமூகத்திற்கு முக்கியமான பிரச்சனை. சமூகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கக்கூடாது, நடக்காமல் இருப்பதற்கான குரலை நாம் எதிர்கொள்ளிக்க வேண்டும். அதனுடைய உரல்கள் தான் நம்ம அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை, வரவேற்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் ஹெல்த்தி கிரிட்டிசிசம் சொல்லுவாங்க. அதை பேசி அதை அலசி ஆராய்ந்து அதை நிறைவு குறைநிறைகளை பார்த்து களைந்து களையெடுப்பது தானே ஒரு ஜனநாயகத்துடைய நல்ல பண்பு. அந்த வகையில் பார்க்கின்ற போது எந்த எதிர்கட்சிகள் போராடுவதும் அதில் அரசியல் இருந்தாலும், ஆனால் பெருவாரியானது அது சமூகம் சார்ந்தது, பொதுமக்கள் சார்ந்தது, பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய அவர்களுடைய பொறுப்பு, அந்தந்த கட்சியுடைய பொறுப்பு, கடமை, அவர்களுடைய அக்கௌண்டபிலிட்டி, அவர்கள் வேலை, அவர்கள் கொள்கை, அதை வைத்துத்தான் அவர்கள் அரசியல் பண்ண வேண்டும். அதனால தான் ஜனநாயகம் இல்லைன்னா மிலிட்டரி கவர்மெண்ட் இதெல்லாம் பேச போகிறதில்ல. அப்படியே பேசாமல் வந்துட்டு நம்ம டிக்டேட்டர்ஷிப் பண்ணுவாங்க அதுக்கு. அந்த மாதிரி இல்லையே, ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. நாம் எல்லா கருத்தையும் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
ஜனநாயகத்தில் எல்லோரும் மன்னர்கள்.
எல்லாரும் மன்னர்கள், இந்நாட்டு எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். அதுதான் பேசிக். ஜனநாயகத்தில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். உலக நாடுகள்ல இருந்து இந்தியா பற்றி இப்ப பெருமைப்படுறாங்க அப்படின்னா இதுதான் இந்த ஜனநாயகம் தான்.
அது காமராஜரை வந்து சீனிவாசன் என்ற மாணவர் தோற்கடிக்கிறப்ப அவர் சொன்னாராம், இதுதான் ஜனநாயகம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் ஜனநாயகத்தோட அழகு அப்படின்னு.
இதுதான் ஜனநாயகம். அதாவது நான் எவ்வளவு பெரிய ஒரு கிங் மேக்கராக இருந்தும் ஒரு ஆட்சி செய்தும் என் ஆட்சியில் குறை இருக்கிறது, என்னை விட அவன் சிறந்தவன் ஸ்ரீனிவாசன் என்று ஒத்துக்கிட்டார் இல்லையா? அதுதான் அவர் வந்து என்ன சொல்றது, பெருந்தலைவர்னு அவர் சொல்றார்.
ஆமாம்,
எம்.ஜி.ஆர் அதான் சொன்னார், பதவி வரும்போது பணிவு வேண்டும்.
பணிவு வேண்டும்.
நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னா நமக்கு எல்லாமே இருக்கு. கவர்மெண்ட் மக்களால் தேர்ந்தெடுத்தவொடனே எடுத்தப்பட்டவுடனே நமக்கு எல்லா உரிமைகளும் எல்லா பொறுப்பும் எல்லா அதிகாரமும் நம்மகிட்ட குவிஞ்சிரும்.
இந்த காலத்தில் மட்டும் இல்லை, சோழ பேரரசிலே வந்து ராஜராஜ சொன்ன விஷயம் என்னன்னா, நான் சோழ நாட்டின் காவலாளி, சோழ நாட்டின் முதல் வேலைக்காரன்.
காவலாளி.
அது சொல்றதுதான் நான் பெருமை.
ஆமா.
நான் என்னுடைய வந்து நான் பேரரசு அப்படின்னு சொல்றதுல எனக்கு பெருமை இல்லை. பேரரசுங்கிறது இப்போ செயல்பாடை பார்த்து உலக நாடுகள் எனக்கு கொடுக்கறது, ஒவ்வொரு நாட்டு மக்கள் மன்னர்களும் அந்த நாட்டு மன்னர்களும் எனக்கு வந்து சொல்கிற விஷயம்.
ம்.
ஆனால் வந்து சோழ நாட்டின் காவலாளி, சோழ நாட்டின் முதல் வேலைக்காரன்,
ஆமா. 100க்கு 100க்கு 100.
அப்படிதான் சொல்லி அந்த பொற்கால ஆட்சியை கொடுத்தார்.
ஆமா.
அதன்படிதான் வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்படிலாம் இருந்த தமிழ்நாட்டில் இப்படி போன்ற விரும்பத்தகாத நிகழ்வு நடக்கிற பொழுது அதை எப்படி சரிப்படுத்துறது?
அதை என்ன அங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூடுதல் குறைஞ்சிட்டே இருந்தது பிரச்சனை இல்லை. விஞ்ஞானம் வளரும் போது திருட்டுகளும் குற்றச்செயல்களும் விஞ்ஞானத்திற்கு ஏற்றாற்போல் அதுவும் வளர்ந்து வருகிறது.
இருக்கு
ஆனால் அதனை தடுப்பதற்கு நமக்கு ஏகப்பட்ட ஏராளமான வாய்ப்புகளும் வசதிகளும் அறிவு சார்ந்த நடவடிக்கைகளும் நமக்கு இருக்கிறது.
இருக்கு.
அதை அப்ளை பண்ணி அதை செயல்படுத்தி நம்ம குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு இந்த கவலை இருக்காது. ஒரு சின்ன ஒரு ரியாக்ஷனுக்கு ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்குதான் செய்யும். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும், ஆமாம், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதற்கு ஒரு எதிர்வினை இருக்கத்தான் செய்யும்.
இப்போ சொன்னீங்களே, சரியா சொன்னீங்க.
அதை எதிர்நோக்கித்தான் நம்ம நடந்து போக வேண்டும். நம்ம நடந்து போகும்போது வழியில் கல் இருக்கும், முள் இருக்கும், காற்று வீசும், குளிரடிக்கும், வெயில் வாட்டும். இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் நம்ம போக வேண்டும். இதே மாதிரி தான் ஒரு ஆட்சி செய்கின்ற பொழுது எதிர்கட்சிகள் குற்றம் சொல்வார்கள், குறை சொல்வார்கள், நம்முடைய தவறை சுட்டி காட்டுவார்கள், பொதுமக்கள் கொந்தளிப்பார்கள், போராடுவார்கள். அதற்குத்தானே நாம் ஜனநாயகம் வைத்திருக்கிறோம். ஆமாம், இதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். இதெல்லாம் எதிர்கொண்டு நீங்கள் அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி இருந்துச்சு உட்கார்ந்து இதெல்லாம் கேட்டுட்டு பதில் சொல்லி அவர்கள் வாயடைக்கிற அளவுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா பாராட்டக்கூடிய விஷயம்.
ஆனால் எந்த நாட்டிலையுமே ஒரு இல்லாத ஒரு விஷயம் இங்கே எப்படின்னா இருக்காரு டாக்டர், எந்த நாட்டிலும் பார்த்தீங்கன்னா ஓடுகிற நதிகள் முதல் எல்லா ஒரு முத்திரை பதித்த எதுக்குமே பார்த்தீங்கன்னா பெண்களோட பெயர் வைக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓடுகிற நதி முதல் நதிகள், நம்ம வந்து வணங்குற தெய்வங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களோட பெயர் தான். ஏன்னா பெண்மையை வந்து போற்றக்கூடிய ஒரு நாடு. அதில் வந்து தமிழ்நாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லாத்துலேயும் முன்னிலையில் இருக்கிற போல பெண்களை போற்றுதலையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் ஃபர்ஸ்ட் நிற்கும். அதனால தான் வந்து இந்த கொந்தளிப்பு வந்து இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஏன்னா தமிழ் கலாச்சாரம் எப்படின்னா, நம்ம ஓப்பனாக பேசுவோம், வெளிப்படையாக பேசுவோம்.
வெளிப்படை
ஆனால் உள் மனநிலை மட்டும் இருக்காது.
ஓகே.
ஏன்னா நம்ம கேட்கும் கோபமாக பேசுவோம், அப்பா அம்மாட்ட பேசினா நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம அப்பாட்ட நம்ம கேட்காம கோவப்படாமல் யார்கிட்ட கோவப்படுறது அப்படின்னு இப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அவரை அந்த மாவட்டத்தில் அந்த மதுரைக்கு அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா பெண்களை தாயின்னு தான் சொல்லுவாங்க. ஏ தாய் இங்கே வா அப்படின்னு சொல்லுவாங்க, அம்மணின்னு சொல்லுவாங்க.
தாய் கோயம்புத்தூர் பக்கம் அம்மணி சொல்லுவாங்க.
அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சுருவாங்க,
அங்கே இங்கே வட தமிழ்நாடு காவிரிலாம் பெண்களை வந்து ஆயின்னு கூப்பிடுவாங்க.
தாயின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பெண்களை வந்து தெய்வமாக கும்பிடுறோம். ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க, பெண்கள் தெய்வங்கள் தான் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கும்.
அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம பெண்களை வந்து அவ்வளோ முன்னிறுத்தி நம்ம பெண்களால் அந்த கண்ணகியிலிருந்து உள்ள வரலாற்று சிறப்பிக்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் வந்து நமக்கு வந்து ஒரு போற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட பெண்கள் இன்று பாதுகாப்பு இல்லாமல் பரிதவித்துக் கொண்டு அழுது கொண்டு இருக்கின்ற பொழுது உள்ளபடிய வேதனை, அதைத்தான் நீதிமன்றமும் சுட்டிக்காட்டுகின்றது. இதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நீதிமன்றங்கள் சொல்கிறதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நாம் ஒவ்வொரு சிந்திக்க வேண்டும். வேறு எங்கே போய் கொண்டிருக்கிறோம், நாம் எங்கு சென்று கொண்டிருக்கிறோம், இதை எப்படி தடுப்பது என்பதற்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த கவலை பொதுமக்களுக்கு எவ்வளவு கவலை இருக்கிறதோ அவ்வளவு தூரம் அவர்களுக்கு எதிர்பார்ப்பும் இருக்கிறது.
மாற்று கட்சி எல்லாருமே வந்து சொன்னாங்க. 96லேருந்து 2000 வரைக்கும், 2001 இருக்க ஆட்சி, கலைஞரோட ஆட்சி வந்து ரொம்ப எதிர் புதிருமாக இருந்தவர்கள் கூட பாராட்டி
பாராட்டினாங்க, எல்லாம் பாராட்டினாங்க. ஆனால் தோக்கடிச்சிட்டார். ஆனால் தோக்கல. கருணாநிதி அவர் கலைஞரை பற்றி அவருக்கு தோத்தால் பரவாயில்லை, நான் சிறந்த ஆட்சி போட்டேன். இன்னும் பேசணும் இல்லையா? 1996லேருந்து 2001 தேர்தல் 1 வரைக்கும் ஒரு அண்ணா ஒரு திமுகவுடைய ஆட்சி வந்து மிகப்பெரிய சிறந்த ஆட்சி.
அது எல்லாமே சொன்னாங்க.
அன்னைக்கு கையில் வச்சிருந்தார் அதிகாரிகளை, அதிகாரிகள் அப்படி இருந்தார்கள். ஆனால்
அப்படி எதுக்கு வந்து இதை சொல்றோம்னா, அப்படி ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து 2001 வந்து தோல்வி அடைந்தார்.
தோல்வி அடைந்தார்.
தோல்வி அடைந்தார்.
தோல்வி அடைந்தான்னு சொன்னாரு அவர் மெச்சூர்டு பாலிட்டிஷியன்ஸ்.
நான் சிறந்த ஆட்சி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அதை சொன்னார்.
அது சொல்லி இருந்தால் மக்கள் எனக்கு போடுங்க
அதெல்லாம் வந்து இன்னைக்கு உள்ளவங்க வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு சொல்லி. ஆமாம், புண்படுறான்.
அதான் நான் கேட்குறேன்.
இதெல்லாம் வந்து எப்பவுமே இப்போ நான் டாக்டராக இருக்கேன், நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா நான் யாரை பார்த்து பண்ணுவேன்?
உங்களுக்கு முன்னாடி இருந்து சிறந்த ஒரு மருத்துவராக வந்து சொல்லிக் கொடுத்தவங்க பேராசிரியர்.
எனக்கு சொல்லிக் கொடுத்த மருத்துவர்கள், எனக்கு முன்னாடி இந்த சீனியர்ஸ்கள் எப்படின்னா டெக்னாலஜி என்ன டெக்னாலஜியாக இது பண்ணாங்க, அதை தான் ஆப்ரேஷன் பண்ணும்போது என் கண்ணுக்குள்ளே வரும். அது மாதிரி தான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் எப்படி சிறப்பாக செய்தார்கள், அவர்களுடைய எண்ணங்களை பேர் வச்சா கொண்டு பார்த்தாரு. இந்த ஆட்சியாளர்களை பற்றி பேர் வச்சு பண்ண பண்ணல, அது சிறப்பு கிடையாது. அவர்கள் செய்த விட ஒரு மடங்கு கூட செய்யணும். அதை மக்கள் வந்து ஆதரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அதுக்கு வெகுமதியை தருவதற்கு பொதுமக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எப்போ என்ன இது சொல்லுதுன்னா, இந்த ஒரே ஒரு தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், என்னுடைய கவலை என்னன்னா, எல்லா எதிர்கட்சிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் நிறைய குமிச்சு வச்சுக்கிட்டு 5000 2000 4000 கொடுத்து ஓட்டு வாங்கிடலான்னு ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. ஜெயிங்க, ஆனால் நீங்கள் பேர் எடுக்க முடியாது. ஒரு எலெக்ஷன் வேணால் நீங்கள் ஜெயிக்கலாம், அடுத்து தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த அந்த வரலாற்றில் நீங்கள் இடம்பெற முடியாது. அந்த பொன் எழுத்துக்களால் உங்களுடைய பெயரை பொறிக்க முடியாது. இதுக்கு முன்னாடி இந்த தலைவர்கள் பணமே இல்லாமல், ஆட்சி நடத்துறது கூட பணம் இல்லாமல், அந்த கஷ்டமான நிதி நெருக்கடியிலும் பல திட்டங்களை, பல பாராட்டுக்களை, பல மக்கள் நலத்திட்டங்களை செய்தார்கள்.
மக்கள் பணியே மகேசன் பணி என்று சொல்ல விரும்புறீங்க.
அப்படி செய்தார்கள். அதுதான் ஒரு ஆட்சியாளருக்கு நல்லது. ஆனால் வந்து இவ்வளவு இன்னைக்கு வந்து வருமானம் நிறைய வருது. ஆனாலும் லட்சத்துக்கு மேலே லட்சம் கோடிகள் தான் நமக்கு கடன் வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நிர்வாகத்தை இது பண்ணி, இப்போ இன்றைக்கி தான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ 5th policing committee ஒன்று போட்டு ஏதாவது ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஜஸ்டிஸ் செல்வம் தலைமையில். அதெல்லாம் அந்த ட்ரைனிங் போலீஸ்காரர்களுக்கு, காவலர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் படித்து, இதெல்லாம் எப்பவுமே கொடுக்கணும், முதலே கொடுத்துருக்கணும். படித்து பார்த்து இதெல்லாம் செஞ்சு ஒரு இந்த மாதிரி ஒரு கேஸ், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது சமூகம் சார்ந்த பெண்களுக்கு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் அட்டகாசமான ஒரு ஒரு தீர்வை கொண்டு கண்டுபிடிச்சி இதை பேஸாக வச்சு இதை எப்படி கொண்டு போகணும் சமுதாயத்தில் ஒரு தீர்வை சொன்னோம்னா பொதுமக்களுடைய பாராட்டை, கைதட்டையும் சிரிப்பையும் நாம் பார்க்க வேண்டும். ஆட்சியாளருக்கு அழகே காலை எழுந்துச்சு பொதுமக்களுடைய நிம்மதியாக போகிறாங்க, நிம்மதியாக வர்றாங்க. இந்த பதிவே யாரையும் குறை சொல்வதற்கு என்னுடைய வேலை கிடையாது. ஒரு சட்டமன்ற அரசியல் கட்சியாக இந்த சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் தன்னுடைய பணியை மென்மேலும் பட்டை தீட்டி பாராட்டு பெற வேண்டும். அதில் எந்த அரசியல் கட்சிக்கும் நான் குறை சொல்வதற்கோ நிறை சொல்வதற்கு நான் தயாரில்லை. உள்ளதை உள்ளபடியே ஒரு பொது நலன் நான் கலந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இதை நல்லது செய்வதற்காக வந்திருக்கின்ற நாம் அரசியல் கட்சி அரசியல்வாதிகள் நாம் நம்முடைய பங்கை செய்ய வேண்டும் என்ற ஒரு பாசிட்டிவான தான் சொல்கிறேன் தவிர யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. அந்த வகையில் 2026 தேர்தலில் பணமே கொடுக்காம நான் எலெக்ஷன் நிற்க போகிறேன்,
உங்களுடைய நல்ல முயற்சி, நல்ல சிந்தனைகள்,
அதே நிற்க போகிறேன். இதே மாதிரி எல்லாம் செய்யணும்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பணம் கொடுக்காதீங்க, உங்கள் திட்டத்தை சொல்லுங்கள், கொள்கையை சொல்லுங்கள், ஜெயிங்க, ஆட்சி பண்ணுங்க, மக்களுடைய பாராட்டை பெறுங்கள், வெகுமதியை பெறுங்கள். அது உங்களுக்கு டாக்டராக சொல்கிறேன், உங்கள் மனசில் என்டார்பின் ஹார்மோன் மழ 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 கொட்டும். உங்களுடைய ஆரோக்கியமும் உங்களுடைய எண்ணமும் மிளிரும். அதை செய்யுங்கள். இல்லை என்றால் இந்த மாதிரி நேற்று ரெய்டு, அங்கே அந்த மினிஸ்டர் வீட்டில் ரெய்டு, இந்த மினிஸ்டர் ரெய்டுனா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் பாருங்க. இதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறது கொஞ்ச காலம், அதில் எல்லோருக்கும் நன்மை செய்து எல்லோரும் சந்தோஷமாக இருந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், அந்த எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களுக்கு மன்னனாக நாம் இருக்கிறேன் என்ற பெருமை கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையும் எண்ணமும் ஒரு பொதுமக்களுடைய பிரஜையாக சொல்கிறேன்.
ரொம்ப சரியான ஒரு தீர்வை சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.